எங்கெல்லாம் தேடி வருகிறேன், கச்சிலை காணவில்லையே. அவள் எங்கு சென்றிருப்பார்? கச்சிலை, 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 என்னடி ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி இருக்கின்றாய் கச்சிலை? கச்சிலை, என்னாச்சு?
தலையெல்லாம் சொரங்க வந்துட்டுக்கு தானே பாரு.
அத்தான் வந்திருப்பது தெரியாமல் இப்படி அழுக்கிறாயே, உனக்கு என்னடி ஆச்சு கச்சிலை? கச்சிலை, உன்னுடைய அத்தான் வந்திருக்கின்றேன்.
அந்த சூத்து கை கூட உட்காரது பாரு, சேர் கூடவே சுத்தம் போத கோயில.
கச்சிலை, என் மீது உனக்கு கோபமா? அப்படி கோபம் வருமளவுக்கு நான் என்ன செய்துவிட்டேன்? கச்சிலை, நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் உள்ளாய் மாறியது.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்குள் என் மேல் ஏனடி கோபம் முள்ளாய் மாறியது.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் என்னடி கோபம் உள்ளாய் மாறியது. கச்சிலை, குலுங்கும் முந்தானை இருக்கும் முந்தானை விரட்டுவதே நடியோ. உன் கொடியினை கண்டு படை கொண்டு வந்து மிரட்டுவதே நடியோ. கடவுள் கச்சிலை,
சித்திர நிலவே அத்தையில் மகளே சென்றதை மறந்துவிடு. உங்கள் பக்தியாய் இருந்து என் பார்வையை திருப்பிவிடு. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்குள் என் மேல் ஏனடி கோபம் முள்ளாய் மாறியது.
கச்சிலை, கச்சிலை, எப்பொழுது வந்தாலும் ஓடி வந்து அத்தாறு நினைப்பாயே. இப்போது உனக்கு கோபம் வருவதற்கு நான் என்ன செய்துவிட்டேன்? மாமா, இதை சமைத்து வைக்கிறேன், சாப்பிடுங்கள் என்றெல்லாம் கரிசனையோடு சொல்வாயே. கச்சிலை, உண்ணும் அழகை பார்த்திருப்பாயே, உறங்க வைத்து விழித்திருப்பாயே.
உண்ணும் அழகை பார்த்திருப்பாய், வைத்து உறங்கிப்பாயே
காத்திருப்பாயே உறங்க வைத்து
இழுத்திருப்பாயே
காலும் பழமும்
பவள வாழ்வில் புன்னகை
கட்டிலை கட்டிலை உறங்க வைத்து என் அருகாமல் இருந்து கொடுப்பாயே, தாய்க்கு மேல் என்னை பார்த்துக் கொண்டாயே. இப்படி இருந்தும் என் மீது உனக்கு எப்படி வந்தது கோபம்?
என்னங்க என் கூட பேசாதீங்க பேசாதீங்க பேசாதீங்க.
கட்டிலை, அப்படி சொல்லாதே கட்டிலை,
என்னங்க என் குறைய நான் எப்படி சொல்லுவேன்? என் ராஜா, என் சீமானே, இன்னைக்கு கண்ணதாச காரைக்குடி, கண்ணதாச காரைக்குடி, இன்னைக்கு என் பேரை சொல்லி ஊத்தி குடி.
குறைய சொல்ல போறியா? ஏய்
என்னங்க என் மச்சான பாத்தீங்களா?
கண்ணதாஸ்,
என் மச்சான பாத்தீங்களா?
மலவாய தோப்புக்குள்ள
ஏண்டி அது என்ன? கண்ணதாசன் காரைக்குடி, கண்ணதாசன் காரைக்குடி,
என்ன பாட்டு கூட எங்க எங்க சேகரா பாரு.
நான் தீட்டி தரேன் ஊத்தி குடி.
எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. என் பட்டு கொஞ்சம் என்ன செஞ்சில கொடுத்தேன்னா,
ஏண்டி என்னடி இது?
என்ன கட்சியில் அண்ணன் ஆகிட்டா ஒண்ணு.
என்ன செஞ்சில கொடுத்தேன்னா, இன்னைக்கு என்ன செனையா ஆக்கி விட்டேன்னா. ஓ அண்ணா, இன்னைக்கு நான் செஞ்சிக்கும் போக மாட்டேன் அண்ணா, இன்னைக்கு நான் செஞ்சிக்கும் போக மாட்டேன். இந்த கட்சியை நான் செனையாவும் ஆக மாட்டேன்.
அது ஏது
என் சீமானே
ஏண்டா இத்தனை காலமா கூட நான் கொடுத்தேன், என்ன அண்ணானு கூப்பிட விசில் அடிக்கிறேன். ஏய்
நிஜமா தப்பா நினைக்காத.
ஆ
உள்ள நல்லா பத்துன்னு தூங்கிருந்தேன்.
ஆ
இந்த பாட்டு கேட்டுன்னு கழிப்புன்னு வந்துச்சு எனக்கு.
என்னடா என்னடி
ஏய், இல்ல.
சந்தோஷம் சந்தோஷம்.
கஞ்சிக்கு போனாட்டா
மாமா, எனக்கு ஊ சொல்றியா மாமா?
கச்சை?
எனக்கு ஊ சொல்றியா மாமா?
நான் உக்காந்து
மாமா,
கத்திலை,
நீ சொன்னாலும் சொல்லிட்டேன், எனக்கு நாடு நகரம் அனைத்தையும் எழுதி தரேன்ட்டு.
என்ன? ஆமாண்டி, உனக்கு எழுதாத கொடுத்த
ஆனா நீங்க வந்து இங்க தங்குறதா சொன்னது எத்தனை நாள்?
கத்திலை, இதற்காகவா என் மீது கோபப்பட்டு விட்டாய்?
ஆ என்னங்க,
ஏதோ அன்றிருக்கு மனநிலை உன் அழகை பார்த்து.
ஒரே ஒரு நாள் தங்குறேன்னு சொன்னீங்க.
உண்மைதான்.
ஆனா நீங்க இந்த குடிசைக்கு வந்து ஒன்பது மாசம் ஆகுதுங்க.
என்ன உன்னிடத்தில் வந்து ஒன்பது மாதம் விற்கிறதா?
என்னங்க, நீங்க வந்து ஒன்பது நீங்க வந்து ஒன்பது நீங்க வந்து ஒன்பது மாசம் ஆகுதுங்க.
ஏண்டி நீங்க வந்து ஒன்பது மாசம் ஆச்சு. சரளமா சொல்ற வார்த்தை இது. நீங்க வந்து ஒன்பது, நீங்க வந்து ஒன்பது, நீங்க வந்து ஒன்பதுனா நாட்டு மக்கள் என்ன என்னன்னு சொல்லுவாங்க.
என்னங்க ஷார்ட்டா சொல்லிதாங்க பழக்கம் எனக்கு.
ஏண்டி நீங்க தாண்டி ஒன்பது. அடடே, இருந்தாலும் ஒன்பது மாதம் ஆகிவிட்டது.
அதனால என்னங்க, உங்களுக்கு நாடு இருக்குதா, நகரம் இருக்குதா, உங்களுக்கு படுக்கிறதுக்கு இடம் இருக்குதா, உங்களுக்கு சாப்பிடறதுக்கு இடம் இருக்குதா, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு இடம் இருக்குதா?
என்ன
நான் எப்படிங்க நம்புறது?
கத்திரி, இறுதியாக என்ன வார்த்தை கொடுத்து விட்டாய் பார்த்தாயா?
என்னங்க
ஒரு நாட்டு மன்னவனை பார்த்து இப்படியெல்லாம் பேசுகிறாயே, என் மீது உனக்கு இப்படிப்பட்ட சந்தேகம் உனக்கு எப்படி வந்தது?
என்னங்க, அதனால அந்த சந்தேகம் தீரணும்னா ஒரே ஒரு வழிதாங்க. நீங்க அந்த அரண்மனைக்கு என்ன கூட்டி சென்றீங்கன்னா நான் ஒத்துக்கிறேங்க.
அப்படியா?
ஆமாங்க
என்னுடைய அரண்மனைக்கு உடனே நான் கூட்டி செல்ல வேண்டும், அவ்வளவுதானே?
ஆமாங்க.
இப்போதே புறப்படு, என் அரண்மனைக்கு எடுத்து செல்ல.
அப்படியா?
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
ஓடி வரேன். வான்மழையில் தான் நனைந்தார்.
வான்மழையில் கால் நனைந்தால் பால் நிலவும் கரைஞ்சிடும்.
வான்மழையில் தான் நனைந்தா பால் நிலவும் கரைந்திடுமா? மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. அந்தரத்தில் ஆளை விட்டு ஆலமரம் சாய்ந்தது. இன்பம் சுமக்க வைக்க மாமா என்ன தவிக்க விடலாமா?
மாமா என்னை தவிக்க விடலாமா,
என்ன தவிக்க விடலாமா?
அன்பே சுமந்து சுமந்து அள்ளும் பகலும் நனைந்து இன்பம் சுமக்க வைத்த மாமா என்னே தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடல.
அம்மா இறைவா, நடந்து நடந்து என் கால் கையெல்லாம் வலிக்கிறதே. ஐயோ, என்னால ஒன்றுமே முடியவில்லையே. அத்தா, அம்மா, அத்தா.
என்னங்க இன்னும் எவ்வளவு தூரம் தாங்க இருக்குது உங்க அரண்மனைக்கு?
கத்திலை, ஓடி வா ஓடி வா ஓடி வா. கத்திலை, என் நாட்டை பார்க்க வேண்டும் ஆசை கொண்டு விட்டாய் அல்லவா?
என்னங்க? ஆமாங்க.
இதப்பார், இதிலிருந்து கனவு நாட்டின் எல்லை ஆரம்பமாகிவிட்டது. என்ன
என்னங்க இதுல இருந்து ரோடு போடு ஒரு பைபாஸ் இருக்க போதுங்க. இதுவா உங்க நாடு?
ஏண்டி, நான் எங்கத்தான் காமிச்சாலும் உன் புத்தி பைபஸ் விட்டு போல. ஏண்டி, எந்த ரோட்டை காமிச்சாலும் பைபஸ்ல இதாண்டி.
என்னங்க யார கேட்டாங்களா உங்களை?
ஏய், இருந்தாலும் இதிலிருந்து எல்லை ஆரம்பிவிட்டது.
என்னங்க இருந்தாலும் இதுல இருந்து ஆரம்பிக்குது.
என்னுடைய அரண்மனை பார்க்க வேண்டுமா? ஓடி வா ஓடி வா ஓடி வா.
ஆமாங்க.
கத்திலை, இதப்பார், என்னுடைய நாட்டின் அரண்மனை எப்படி இருக்கிறது பார்த்தாயா?
என்னங்க என்னங்க அதோ தெரியுத புங்க மரம், அதுவா சொல்றீங்க?
என்ன ஏண்டி, புங்க மரத்துக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய அரண்மனை இருக்குது.
ஆ புங்க மரத்துக்கு பின்னாடி கார் நிறுத்தி வச்சுக்கிறாங்க, அதுவா உங்க அரண்மனை?
ஏண்டி நல்லா பாரு.
என்னங்க? ஓ, அதுதான் உங்க அரண்மனையா?
ஓஹோ, அதுதான்.
சரிங்க.
ஆகட்டும்.
என்னங்க ஆனால் ஒன்று, இங்க வாங்க.
என்ன என்னடி?
இந்த அரண்மனைக்கு வந்துட்டோம். ஆனா இந்த அரண்மனை உள்ள இருக்குது உங்களுடைய அப்பாவா அம்மாவா, உங்களுடைய தம்பி அண்ணனா, வேற யாருங்க இருக்குது அந்த அரண்மனையில?
ஏண்டி, அது என்னடி, எங்க அப்பாவா எங்க அம்மாவா? ஏன் என் மாமனாரா மாமியாரா இல்ல என் மூத்தாரா மச்சன் அப்படி கேட்க மாட்டியா?
என்னங்க?
என்ன
ஆமா, உள்ள எங்க மச்சன்மார் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
ஏண்டி, ஏகப்பட்ட பேர், ஒரு நூறு பேர் இருப்பாங்க, என்ன பண்ண போற?
நூறு பேர் இருக்கிறாங்களா? அது போதுங்க எனக்கு.
அப்படியா?
ஆமாங்க.
பெரிய குடும்பத்தில் பிறந்த மாட்டியாண்டு.
அப்படியா?
இருந்தாலும் கச்சிலை, என்னுடைய அரண்மனை நீ இருக்கும்படி என் அப்பாவோ அம்மாவோ என்னுடைய அண்ணனோ தம்பியோ ஒருமே கிடையாது.
என்னங்க? கிடையாது.
அரண்மனை யார் இருப்பா தெரியுமா?
யாருக்கு இருக்கிறது?
என்னுடைய மனைவி கணவன் தான் இருப்பான்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
வாங்க வாங்க, வாயா இது. ஏண்டி என்ன?
என்னங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாண்டி கத்திரை, கவலை வேண்டாம்.
போங்க, என்கிட்ட சொல்லவே இல்லை.
நீ இருக்கும் அழகை பார்த்தேனே தவிர எனக்கு திருமணமானதை மறந்துவிட்டேன்.
அப்படியா?
உண்மைதான்.
என்னங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உங்களுடைய மனைவி உள்ள இருக்காங்கன்னா அப்ப அக்காவா அவங்க?
என்ன உனக்கு அக்கா அப்படித்தான்.
ஆமாங்க. என்னங்க நீங்க சென்று அக்கா விட்ட திருமணத்துக்கு சம்மதம் வாங்கிட்டு வாங்க.
என்ன அடடே, உனக்கும் எனக்கும் திருமணமே சம்மதத்தை பெற்று வர வேண்டும், அவ்வளவுதானே?
ஆமாங்க.
இப்போது செல்கிறேன்.
என்னங்க ஒரே நிமிஷம், நீங்க போயிட்டு நேரா நான் இன்னொரு பொண்ணை காதலிக்கிறேன், அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன் சொன்னா உங்களை மூளை மூளை வீட்டுல தள்ளி பின்கால உதைப்பாங்க.
என்ன என்ன அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
அதனால பேசி பக்குவமா நீங்க தாங்க புரிய வைக்கணும்.
அப்படியா?
ஆமாங்க.
இப்போது சென்று சொல்லுவதை சொல்லி சக்கியமாக புறப்படு.
ஆ அப்படியா? சரிங்க.
நான் காட்டுக்கு சென்று ஒன்பது மாதமாகிவிட்டது. அரண்மனையில் தன்னம் தனிமையில் என்னுடைய மனைவி எப்படித்தான் இருக்கின்றால் தெரியவில்லையே. சரி, இப்போதே சென்று என் மனைவியை பார்க்க வேண்டும். கனகவல்லி, கனகவல்லி, கனகவல்லி,
அத்தா, ஐயோ அத்தா,
என்ன கட்டி எப்படி இருக்கின்ற கனகவல்லி?
அத்தா வந்துட்டீங்களா? அத்தா எப்படி இருக்கீங்க அத்தா?
கனகவல்லி, நான் நன்றாக இருக்கின்றேன், நீ எப்படி இருக்கின்றாய்?
என்னங்க அத்தா, நான் நல்லா இருக்கீங்க அத்தா.
அப்படியா?
உங்களால ஒரு விஷயம் சொல்ல போறேங்க.
எந்த விஷயத்தை சொல்ல போகிறாயா கனகவல்லி?
ஆமாங்க.
என்ன சொல்ல போகின்றாய்?
என்னங்க நல்ல விஷயங்க.
அப்படியா?
ஆமாங்க.
சொல் கனகவல்லி, சொல்.
சொன்னா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க.
அப்படியா கனகவல்லி?
ஆமாங்க அத்தா.
அது என்ன வேணும் சரி, மறைக்காமல் சொல், என்ன ஆச்சு?
அத்தா எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்குங்க அத்தா.
ஐயோ கனகவல்லி, என்ப அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கின்றேன். இப்பொழுது உனக்கு வெட்கம் என்று சொல்றாயே, கட்டிய கணவனத்தில் மனைவிக்கு என்ன வெட்கம்?
ஆமா அத்தா, நானும் ஒன்பது மாத கர்ப்பிணியா இருக்கேங்க.
கர்ப்பமாக இருக்கின்றாயா?
ஆமாங்க
அடி என் செல்லமே, எத்தனை ஆண்டுகள் குழந்தைகள் என்று இந்த நாட்டு மக்கள் நம்மை அவதூறாக பேசினார்கள். இந்த நேரத்தில் ஆண்டவர் பார்த்தாயா நமக்கென்று ஒரு குழந்தை கொடுக்கின்றான். கனகவல்லி, இன்று முதற்கொண்டு உன் பாதமாக பற்ற மண்ணிலே படக்கூடாது.
அத்தா. அப்படியா?
அவர் கனகவல்லி, அவர் கனகவல்லி, என் குலத்தை தழைக்க வந்த குலவலுக்கு நீ அல்லவா?
என்னங்க? அப்படியா?
இருந்தாலும் இந்த நல்ல நேரத்தில் உன்னை நான் பார்க்கும் பொழுது எப்படி கிட்டல்லவா?
எப்படிங்க?
கனகவல்லி, மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன் மங்கை எந்த ராசாத்திக்கு சீராட்டம்மா, ஓ நெஞ்சில் தாலாட்டம்மா.
மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன் மங்கை எந்தன் ராஜாத்திக்கு நானே. இது ஒரு சீராட்டம்மா, ஓ நெஞ்சில் என்ன தாளாட்டம்மா.
மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன் மங்கை எந்த ராசாத்திக்கு சீராட்டம்மா, ஓ நெஞ்சில் தாலாட்டம்மா. மகனோ மகளோ சிரிக்கும் தங்கை நடமாக மடியில் தவழும் குழந்தை என் தந்தை முகமாக
ஆடாத பொண்ணூஞ்சல்லாடு
பாடாத தெம்மாங்கு பாடு.
மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன் மங்கை எந்தன் ராஜாத்திக்கு நானே. இது ஒரு சீராட்டம்மா, ஓ நெஞ்சில் என்ன தாலாட்டம்மா.
அம்மாடி உன்மேனி பால்வண்ணமோ அழகான
அம்மாடி உள்மேனி பால் வண்ணமோ அழகான உன் கண்ணும் தேன் கிண்ணமோ.
அம்மாடி உன்மேனி பால்வண்ணமோ அழகான உன் கண் மாதங்கள் பதமாக உருவானதோ மகராணி முகம் எங்கு மெருகேறுதோ.
ஆடாத பொன்னூஞ்சல்லாடி பாடாத தெம்மாங்கி பாடு. மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன் மங்கை எந்தன் ராஜாத்திக்கு நானே. இது ஒரு சீராட்டம்மா, ஓ நெஞ்சில் என்னை தாலாட்டம்மா.
மகனே, சந்தோஷமாக இருக்கிறாய். கண்ணான மணவாளன் சேயாகிறார் கல்யாண ஆயாகிறார்.
கண்ணான மணவாளன் சேயாகிறான், கல்யாண மகராசி தாயாகிறான்.
கண்ணான மணவாளன் சேயாகிறார் கல்யாண ஆயாகிறார். கட்டில் கொண்டால் அங்கு பெண் பிள்ளையோ, கொட்டில் கொண்டால் இங்கு நான் பிள்ளையோ. ஆடாத பொன்
ஆடு பாடாத தெம்மாங்கி பாடு. மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன் மங்கை எந்தன் ராஜாத்திக்கு நானே. இது ஒரு சீராட்டம்மா, நெஞ்சில் என்னை தாலாட்டம்மா.
என் பாட்டில் ஒரு ராகம் உண்டானது, என் வீட்டில்
என் பாட்டில் ஒரு ராகம் உண்டானது, என் வீட்டில் எண்ணிக்கை மூன்றானது.
உண்டானே
மூன்றானது
என் கைகள் தொட்ட செல்வமே தாயாக ஆகட்டும் என் தெய்வமே.
ஆடாத பொன்னூஞ்சல்லாடி பாடாத தெம்மாங்கி பாடு. மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன் மங்கை எந்த ராஜாத்திக்கு நானி. இது ஒரு சீராட்டம்மா, ஓ நெஞ்சில் என்ன தாலாட்டம்மா.
ரவள்ளி, இன்று முதற்கொண்டு ஒரே ஒரு நொடி கூட உன்னை விட்டு நான் பிரியவே மாட்டேன்.
அத்தா. அப்படியா?
உன் கைக்கு கையாகவும் காலுக்கு காலாகவும் தோலுக்கு தோலாகவும் இனி முதற்கொண்டு உனக்கு அத்தனை பணிவிடம் நான் தான் செய்ய போகிறேன்.
ஆமா, காலாகவும் தோலாகவும். சரிங்க அத்தா.
ரவள்ளி, இந்த நல்ல நேரத்தில் உனக்கு ஒரு செய்தி சொல்லப் போகிறேன்.
செய்தியா? என்ன செய்திங்க அத்தா?
ரவள்ளி, நான் காட்டுக்கு சென்றேன் அல்லவா, அங்கிருந்து ஒரு விருந்தினரை அழைத்து வந்திருக்கிறேன் நம்மளுடைய மாளிகை.
ஆமாங்க. விருந்தாளியா?
உண்மைதான், அழைத்து வரட்டுமா?
அழுத்து வாங்க அத்தா, அழுத்து வாங்க.
ஆகட்டும். கத்திரை கத்திரை,
ஓ குட்டியா கொப்பா, மாடு வந்துக்குது, பால் கறந்து ஓடியா.
நான் வந்து பாடி வாடியாவா?
ஏ குட்டியாங்கப்பா,
ஏய், என்ன சொல்ற? ஏண்டி அப்பவே சொன்னாங்க பால்கார பொண்ணை யாரும் லவ் பண்ணாதீங்க, நாலு மணி ஆயிடுச்சுன்னா டப்பா ஆயிடுச்சு ரோட்டுக்கு போயிட சொன்னாங்க. ஏய், உன் வேலையை காட்டு பத்தியா? உன்னை நான் எங்க இருக்க சொன்னேன்?
என்னங்க நீங்க விருந்தினர் அறையில போய் நிக்க சொன்னீங்க. ஆனா அப்படிங்க போனா பைபாஸ் ரோடு தாங்க இருக்குது.
இப்ப எங்க பைபாஸ் ரோடு தான் இருக்கா?
ஆ ஆ
ஏய், இருந்தாலும் இப்படி இப்படி வாடிங்க.
என்னங்க அதெல்லாம் இருக்கட்டும், உள்ள சென்று அக்கா கிட்ட திருமணத்துக்கு சம்மதம் வாங்கினாரு சொன்னீங்க.
என்ன? ஆமாண்டி,
யாருங்க அது மீன் விற்கிற பொம்பளை?
மீன் விற்கிற பொம்பளையா?
ஆ
அடி பாவி, அவள் யார் தெரியவில்லையா? இந்நாட்டு மகாராணி, என்னுடைய மனைவி. கணவன் எப்படி இருக்கின்ற பார்த்தாயா?
என்னங்க இதுதான் அக்காவா? என்னங்க அக்காவுக்கு வயிறு வீங்கி போய்க்குது.
எனது
அக்காவுக்கு வயிறு வீங்கி போயிருக்குதுங்க.
வயிறு வீங்கி போகிறதா?
ஆ
ஏண்டி, ஒரு பெண்ணை பார்த்து இப்படி பேசுகிறாயே, என்னுடைய மனைவி இப்படி எப்படி தெரியுமா?
ஆமாங்க. எப்படி இருக்கிறாங்க?
ஒன்பது மாத கர்ப்பிணியாக இருக்கின்றார்.
கர்ப்பிணியாக இருக்கிறாளா?
அது மட்டும் இல்ல, நான் தந்தையாக போகிறேன், தந்தையாக போகிறேன், தந்தையாக போகிறேன்.
நான் தான் பைத்தியம், நான் தான் லூசு, நான் தான் மென்ட்லி. என்ன இது முதல்ல முதல்ல அப்பா அவருங்க எல்லாம் அப்படி பைத்தியம் ஆயிடுவீங்களா?
அச்சனை, ஒரு உயிராகப்பட்டது மண்ணிலே பிறந்து தன்னை பார்த்து அப்பா என்று நினைத்தால் அளவில்லாத சந்தோஷம்.
ஆ பிறந்து
அந்த சந்தோஷத்தை தான் இப்ப இருக்கின்றேன்.
அப்படியாங்க?
என்னங்க என் கால் வலிக்குதுங்க.
என்னம்மா, என்ன கால் வலிக்கிறதா?
ஆமாங்க.
ஐயோ அழுத்துறானே, போட்டு அழுத்துறானே.
கை வலிக்கிறதா?
ஆ ஓ my God.